Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் மரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ காய், அம்புட்டு காய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக அழகாக முத்து முத்தாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக பார்க்கும்போது அள்ளி அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டு நெல்லிக்காய் காய் போன வருஷம் வச்சது, இத்தை தண்டி வளர்ந்துடுச்சு. போன வருஷம் அவளுக்கா காய்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதில் இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது ஃப்ரெண்ட்ஸ். அது இத்தை தண்டி வளர்ந்துருச்சு. போன வருஷம் காய்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் காய்ச்சி செம்மையாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்த தண்டி வளர்ந்துருக்குன்ட்டு எங்கள் நெல்லிக்காய் மரம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய்ச்சிருக்கு, அப்படி காய்ச்சிருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நெல்லிக்காய் மரம் இருந்து இப்படி காய்ச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு தோட்டம், இங்கிட்டு மாங்காய் மரம், இங்கிட்டு மாதுளை, அப்படியே செம்பருத்தி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் பாருங்கள், அழகாக அப்படியே காய்ச்சிருக்கு. அந்த சூரியன்லேருந்து வியூ பார்க்கும்போது செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கும்போதே பாருங்கள், அப்படியே இங்கிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கிட்டு அப்படி காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், செம்ம செம்மையாக காய்ச்சிருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அழகுனா அப்படி அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காலே மேலே இருந்து அஞ்சு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மேலேலாம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே இப்படி இங்கிட்டு இங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்கு உடனே வரும். நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க மறக்காமல் எஸ்டிஎம் டாக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கிட்ட மாங்காய் மரம், அந்த நெல்லிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது எனக்கு அப்படியே செம்மையாக சாப்பிட்ணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாகவே இருக்குது இந்த நெல்லிக்காய் மரம். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நெல்லிக்காய் மரம் இருக்கான்னு பார்த்தா கமெண்ட் பாக்ஸில் கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோ சந்திக்கிற முடியும். நன்றி, வணக்கம். இதுலேருந்து விடைபெறுவது எஸ் ஆசிஃப் ரஹ்மான்.